வணக்கம். நீங்க எங்க இருந்தாலும் என்ன செஞ்சிட்டு இருந்தாலும் ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்க. உங்க மூளையில இருக்கிற 86 பில்லியன் நியூரான்ல சிலது இப்பவே இந்த நொடியில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆனா ஆயிரக்கணக்கான மைல் தள்ளி இருக்கிற ஒருத்தரோட மனசோட இணைஞ்சிருக்கலாம், ஒரு குவாண்டம் அளவுல. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தோட ஆரம்பம் மாதிரி இருக்குல்ல? ஆனா நீங்க எங்களுக்கு அனுப்புன அந்த தகவல்களை பார்த்தா இது நரம்பியல் அறிவியலும் குவாண்டம் இயற்பியலும் சந்திக்கிற ஒரு புது உலகத்தோட நுழைவாயில் மாதிரி தெரியுது.
ஆமா.
நாம உண்மையிலே தனி ஆட்களா, இல்ல நம்மள அறியாமலேயே ஒரு பெரிய வலைப்பின்னல்ல இணைக்கப்பட்டிருக்கோமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கரெக்ட். இது வெறும் கற்பனையோ இல்ல தத்துவமோ இல்ல. இதுக்கு பின்னாடி ரொம்ப ஆழமான அறிவியல் கேள்விகளும் சில ஆச்சரியமான சோதனை முடிவுகளும் இருக்கு.
அப்படியா?
நாம பார்க்க போறது என்னன்னா, நம்ம மூளை வெறும் ஒரு சாதாரண கம்ப்யூட்டர் மாதிரி இல்லாம ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டரா இருக்கலாங்கிற ஒரு கோட்பாடு.
ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர்?
ஆமா. இது உண்மையானா நம்மளோட உறவுகள், உள்ளுணர்வு, ஏன் காலத்தை பத்தின நம்ம புரிதலே தலைகீழா மாறிடும்.
ஓ.
சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது வெறும் தியரி இல்ல, இத நிரூபிக்கிற மாதிரி ஆதாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்துட்டே வருது.
சரி, இது கேட்கவே ரொம்ப குழப்பமா இருக்கு. முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். குவாண்டம் பிணைப்பு, அதாவது குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட்னா என்ன? ஐன்ஸ்டீனே இத தொலைவில் நடக்கும் விசித்திரமான செயல்னு சொன்னதா படிச்சிருக்கேன்.
ஆமா, spooky action at a distance.
ரெண்டு துகள்கள் எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் ஒண்ணுல நடக்கிற மாற்றம் உடனே இன்னொன்ன பாதிக்குமாமே. அது எப்படி சாத்தியம்? அதுவும் சூடான, ஈரமான, ஒரே குழப்பமா இருக்கிற நம்ம மூளைக்குள்ள இது எப்படி நடக்க முடியும்? விஞ்ஞானிகள் எப்பவுமே குவாண்டம் விளைவுகள் ரொம்ப குளிரான தனிமையான இடத்துல தான் நடக்கும்னு சொல்லுவாங்களே.
இதுதான் இந்த விஷயத்துல இருக்கிற மில்லியன் டாலர் கேள்வி. பல வருஷமா நீங்க சொல்றதுதான் அறிவியலோட நிலைப்பாடா இருந்துச்சு. ஆனா அந்த எண்ணம் இப்ப மாறிட்டு வருது.
எப்படி?
இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் நோபல் பரிசு வாங்கின இயற்பியலாளர் ராஜர் பென்ரோஸ் மற்றும் ஸ்டுவர்ட் ஹேமராஃப் உருவாக்குன ஆர்கெஸ்ட்ரேட்டட் அப்ஜெக்டிவ் ரிடக்ஷன், இல்லனா சுருக்கமா ஆர்ச் OR கோட்பாடு.
ஓகே, அந்த பேர் கேட்கவே பயங்கரமா இருக்கு. அது சிம்பிளா என்ன சொல்லுது?
சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மூளையில இருக்கிற நியூரான்களை வெறும் எலக்ட்ரிக்கல் வயர் மாதிரி பார்க்காதீங்க.
சரி.
அந்த வயர்களுக்குள்ள இன்னும் சின்னதான குழாய் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. அதுக்கு பேரு மைக்ரோடியூபியூல்ஸ்.
மைக்ரோடியூபியூல்ஸ், கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
ஆமா, இத நம்ம உடலோட எலும்பு கூடு மாதிரி செல்லோட எலும்பு கூடுன்னு சொல்லலாம். இந்த மைக்ரோடியூபியூல்ஸ் டியூபியூலின் ஒரு புரோட்டீனால ஆனது.
ஓகே.
இப்போ கற்பனை பண்ணி பாருங்க, ஒவ்வொரு டியூப்லினும் ஒரு லைட் சுவிட்ச் மாதிரி.
ஒரு சுவிட்ச்.
ஆனா இது சாதாரண சுவிட்ச் இல்ல.
ஒரே நேரத்துல ஆன் மற்றும் ஆஃப் ரெண்டு நிலையிலயும் இருக்கக்கூடிய ஒரு குவாண்டம் சுவிட்ச்.
ஒரே நேரத்துல ஆன் மற்றும் ஆஃப், அது எப்படி?
அதுதான் குவாண்டம் உலகத்தோட மேஜிக். இப்போ உங்க மூளையில பில்லியன் கணக்குல இந்த குவாண்டம் சுவிட்ச் இருக்குன்னு நினைச்சுக்கோங்க.
பில்லியன் கணக்குலையா?
ஆமா, இவையெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரே நேரத்துல பலவிதமான கணக்குகளை போட்டு ஒரு தீர்வுல வந்து நிக்கும்போது அந்த நொடியில தான் உணர்வு, அதாவது கான்ஷியஸ்னஸ் பிறக்குதுன்னு இந்த தியரி சொல்லுது.
அடேங்கப்பா.
இது வெறும் தியரி மட்டும் இல்ல. இப்போ செடிகள்ல நடக்கிற ஒளிச்சேர்க்கை, அதேதான்.
போட்டோசிந்தசிஸ்.
அப்புறம் சில பறவைகள் வழி கண்டுபிடிக்கிறது, ஏன் நம்ம வாசனை உணர்றதுல கூட குவாண்டம் விளைவுகள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்போ உயிரியல்ல இது புதுசு இல்லையா?
இல்ல, அதனால தான் இது மூளையில இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. கலிபோர்னியா பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் நம்ம மூளையோட வெப்பமான சூழல்ல கூட இந்த மைக்ரோ டியூபியூல்ஸ்ல குவாண்டம் தன்மை கொஞ்ச நேரம் நீடிக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத நான் சரியா புரிஞ்சுக்கிட்டேனான்னு பாக்குறேன். நம்மளோட நான்கிற உணர்வே நம்ம மூளைக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய குவாண்டம் கணக்கீட்டோட முடிவு தான் சொல்றீங்களா?
ஆமா.
அப்போ நம்ம மூளை வெறும் ஒரு பயாலஜிக்கல் கம்ப்யூட்டர் இல்ல, ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர்.
மிகச் சரியா. அதுதான் இந்த கோட்பாட்டோட மையப்புள்ளி. இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஏத்துக்கிட்டோம்னா அடுத்தடுத்த விஷயங்கள் இன்னும் சுவாரஸ்யமா மாறும்.
வாவ்! அப்போ அடுத்த கேள்விக்கு வரேன். மனசும் குவாண்டம் தன்மையோடதுன்னா அப்போ ரெண்டு மனசும் பிணைக்கப்பட முடியுமா? இப்ப நான் என் அம்மாவை நினைக்கிறேன், உடனே அவங்க கிட்ட இருந்து ஃபோன் வருது. இதெல்லாம் நாம தற்செயல் நிகழ்வுன்னு நினைப்போம். ஆனா உங்க குறிப்புகளை பார்த்தா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுதே.
இதுக்கு சோதனை ரீதியான ஆதாரங்களும் இருக்குங்கிறது தான் விஷயத்தையே வேற லெவலுக்கு கொண்டு போகுது.
அப்படியா? என்ன மாதிரி சோதனைகள்?
டாக்டர் ஜாக்கோபோ கிரீன்பர்க்னு ஒரு மெக்சிகன் நரம்பியல் நிபுணர். அவர் ஒரு சோதனை செஞ்சார். அதுக்கு பேரு இடம் மாற்றப்பட்ட சாத்தியக்கூறுகள்.
ஓகே.
ரெண்டு பேரை ஒருத்தருக்கொருத்தர் எந்த தொடர்பும் இல்லாத மின்காந்த கவசமிடப்பட்ட தனித்தனி அறைகள்ல உட்கார வச்சாங்க. ரெண்டு பேரோட மூளையிலயும் EEG கருவிகளை பொருத்திட்டாங்க.
சரி, மூளை அலைகள் அளக்க.
ஆமா. இப்போ ஒருத்தரோட கண்ணுல மட்டும் திடீர்னு ஒரு பிரகாசமான லைட் அடிச்சாங்க.
சரி, அப்ப அவரோட மூளையில செயல்பாடு பதிவாயிருக்கும். அது இயல்பு தானே?
ஆமா, ஆனா ஆச்சரியம் என்னன்னா அந்த லைட்ட பார்க்காத இன்னொரு அறையில எந்த தூண்டுதலும் இல்லாம அமைதியா உக்காந்திருந்தாரு. அவரோட மூளையிலயும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான நரம்பியல் செயல்பாடு பதிவாச்சு.
என்ன சொல்றீங்க?
ரெண்டு பேருக்கும் இடையில எந்த விதமான ஒளியோ ஒளியோ சிக்னலோ பரிமாறிக்க வாய்ப்பே இல்ல.
நம்பவே முடியல. அப்போ ஒரு மூளையோட செயல்பாடு எந்த விதமான கிளாசிக்கல் புந்தனிமோ இல்லாம இன்னொரு மூளையை நேரடியா பாதிச்சிருக்குன்னு சொல்றீங்களா?
அதுதான் அந்த சோதனையோட முடிவு காட்டுது.
இதுக்கு விஞ்ஞான சமூகம் என்ன சொல்லுது? இது ஏத்துக்கிட்டாங்களா?
இது ரொம்ப சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம். நிறைய விஞ்ஞானிகள் இதோட வழிமுறைகளை கேள்வி கேக்குறாங்க. மறுபடியும் இந்த சோதனைய செய்ய முடியலன்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ இது உறுதியான ஆதாரம் இல்லையா?
இல்ல. ஆனா இந்த மாதிரி முடிவுகள் திரும்ப திரும்ப வேற சில ஆய்வுகள்லயும் வந்திருக்கு. உதாரணமா, ஒன்னா சேர்ந்து தியானம் பண்றவங்களோட மூளை அலைகள் ஒரே மாதிரி இயங்க ஆரம்பிக்குது.
ஆமா, அது கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆச்சரியம் என்னன்னா, அவங்கள தனித்தனியா பிரிச்சதுக்கு அப்புறமும் கொஞ்ச நேரத்துக்கு அந்த ஒத்திசைவை நீடிக்குது.
ஓஹோ.
இது போக ஸ்டான்ஃபோர்ட் ஆராய்ச்சி நிறுவனம் பல வருஷமா நடத்தின ரிமோட் வியூயிங் ப்ராஜெக்ட், அதுல சிலரால புள்ளி விவரப்படி சாத்தியமே இல்லாத அளவுக்கு துல்லியமா தொலைதூரத்துல இருக்கிற இடங்களை பத்தி விவரிக்க முடிஞ்சது.
சரி, என் மனசு இப்பவே தூரத்துல இருக்கிற மனசோட பிணைக்கப்படுறதை ஏத்துக்கவே கஷ்டப்படுது. ஆனா உங்க குறிப்புகள்ல இந்த பிணைப்பு இடத்தை கடந்து மட்டும் இல்ல, காலத்தையும் கடந்து செயல்படலான்னு போட்டிருக்கு.
ஆமா.
அது எப்படி சாத்தியம்? நம்மளால எதிர்காலத்தோட பிணைக்கப்பட முடியுமா?
இப்போதான் நம்ம உண்மையிலே முயல் குழிக்குள்ள ஆழமா இறங்குறோம்.
சொல்லுங்க, கேட்கவே த்ரில்லிங்கா இருக்கு.
இன்ஸ்டிடியூட் ஆஃப் நாய்டிக் சயின்சஸ்ல இருக்கிற டாக்டர் டீன் ரேடின் செஞ்ச ஒரு பாப்புலரான சோதனையை எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதுல கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல மக்களுக்கு ரெண்டு விதமான படங்கள் காட்டப்படும். ஒன்னு ரொம்ப அமைதியான படம், உதாரணமா ஒரு பூ. இன்னொன்னு ரொம்ப உணர்ச்சிகரமான அதிர்ச்சியான படம்.
ஒரு பாம்பு தாக்குறது மாதிரி.
கரெக்ட். எந்த படம் வரப்போகுதுன்னு கம்ப்யூட்டர் கடைசி நேரத்துல ரேண்டமா தான் முடிவு பண்ணும்.
ஓகே.
ஆனா இங்க தான் அந்த விசித்திரமான விஷயம் நடக்குது. அதிர்ச்சியான படம் ஸ்கிரீன்ல வர்றதுக்கு சில வினாடிகளுக்கு முன்னாடியே.
முன்னாடியே வா?
ஆமா, சோதனையில பங்கெடுத்தவங்களோட உடம்பு எதிர்வினையாற்ற ஆரம்பிச்சது. அவங்களோட இதய துடிப்பு அதிகமாச்சு, தோல் வியர்த்தது.
நம்பவே முடியல.
அவங்க மூளைக்கு தெரியறதுக்கு முன்னாடியே அவங்க உடம்புக்கு என்ன வரப்போகுதுன்னு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது உண்மையானா நம்ம உள்ளுணர்வு, மனசுல திடீர்னு விட முன்னெச்சரிக்கைகள், இதெல்லாம் வெறும் கற்பனை இல்ல, அது ஒரு உண்மையான நிகழ்வுன்னு அர்த்தமாகுமா? ஏதோ தப்பா நடக்க போதுன்னு தோணுமே, அதுவா இது?
கிட்டத்தட்ட அப்படிதான். இதை இப்படி புரிஞ்சுக்கலாம்.
எப்படி?
உங்க உணர்வு இந்த நொடியில மட்டும் இல்லாம சாத்தியமான பல எதிர்காலங்களோட ஒரே நேரத்துல குவாண்டம் ரீதியா பிணைக்கப்பட்டிருக்கலாம்.
ஓ.
அந்த எதிர்காலத்திலிருந்து வர்ற தகவல்களோட ஒரு மெல்லிய எதிரொலி தான் நம்ம உள்ளுணர்வா இருக்கலாம். சில சமயம் சரியான பாதையை தேர்ந்தெடுக்க அது நமக்கு உதவுது.
வாவ்.
இதுவே இன்னும் ஒரு படி மேல போனா நம்ம மூளை ஒரு குவாண்டம் ரேடியோ ரிசீவர் மாதிரி செயல்படலாம்.
ரிசீவரா?
ஆமா, அது நம்ம உடம்புங்கிற காலவெளிக்குள்ள சிக்காம அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு பரந்த உணர்வு புலத்தோட இணைக்கப்பட்டிருக்கலாம்.
புரியுது.
இதுதான் சில சமயம் மருத்துவ ரீதியா இறந்தவங்க தங்களோட உடம்புக்கு வெளியே இருந்து நடந்ததை விவரிக்கிற இறப்பிற்கு அருகிலான அனுபவங்களை விளக்க உதவுது.
சரி, இதெல்லாம் கேட்கும்போது ஒரு பக்கம் பிரமிப்பாவும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் பயமாவும் இருக்கு.
இந்த பிணைப்புங்கிறது எப்பவுமே நல்லது தானா, இல்ல இதுக்கு ஒரு இருண்ட பக்கமும் இருக்கா? ஒருத்தரோட சந்தோஷத்தை நம்மால உணர முடியும்னா அவரோட வலியையும் உணர முடியுமா?
நிச்சயமா. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இத குவாண்டம் அதிர்ச்சி, அதாவது குவாண்டம் ட்ராமான்னு சொல்லலாம்.
குவாண்டம் அதிர்ச்சி.
எப்படி அன்பு, பாசமெல்லாம் பிணைப்பு வழியா பரவுதோ, அதே மாதிரி மன அழுத்தம், பதட்டம், மனநோய் கூட பரவ வாய்ப்பிருக்கு.
அப்படியா?
சில ஆய்வுகள்ல மனநல சிகிச்சையாளர்கள் தங்களோட நோயாளிகளோட அதிர்ச்சிய நேரடியா உணர்றதா சொல்லிருக்காங்க. அது வெறும் அவங்க கதையை கேட்டு வர பரிதாபம் இல்ல, அது ஒரு நேரடி குவாண்டம் ஆற்றல் பரிமாற்றமா இருக்கலாம்.
அப்போ உன் வலி எனக்கும் வலிக்குதுன்னு நாம சொல்றது வெறும் கவிதை இல்ல, அது ஒரு இயற்பியல் உண்மையா இருக்கலாம்னு சொல்றீங்களா?
அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இது தலைமுறை கடந்த அதிர்ச்சியும் விளக்குமா? அதாவது தாத்தா பாட்டி பட்ட கஷ்டம் பேர பிள்ளைகளை பாதிக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அது?
மிகச் சரியான புள்ளி. ஹோலோகாஸ்ட் மாதிரி பெரிய துயரங்களை சந்திச்சவங்களோட அடுத்தடுத்த தலைமுறையினர் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
அவங்க அந்த சம்பவங்களை பத்தி நேரடியா கேட்காமலேயே அவங்களோட முன்னோர்கள் அனுபவிச்ச அதே பயம், பதட்டம் மாதிரியான உணர்வுகளை வெளிப்படுத்துறாங்க.
ஆமா, இத பத்தி படிச்சிருக்கேன்.
இதுக்கு மரபணுக்கள்ல ஏற்படுற மாற்றங்கள், அதாவது எபிஜெனடிக்ஸ் ஒரு காரணம்னு சொல்றாங்க. ஆனா அது மட்டும் இல்லாம குடும்பத்துக்குள்ள தலைமுறை தலைமுறையா ஒரு குவாண்டம் பிணைப்பு வழியா அந்த அதிர்ச்சி கடத்தப்படலாம்ங்கிறது ஒரு புது பார்வை.
இது ரொம்ப கனமான விஷயம். அப்போ இந்த மாதிரியான எதிர்மறையான பிணைப்புகள்ல இருந்து நம்மள பாதுகாத்துக்க ஏதாவது வழி இருக்கா? இல்ல நாம எப்பவுமே மத்தவங்களோட உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டவங்க தானா?
நல்ல வேளையா வழி இருக்கு.
என்ன அது?
எப்படி ஒரு ரேடியோவை சரியான அலைவரிசைக்கு நம்ம திருப்புறோமோ, அதே மாதிரி நம்ம உணர்வு நிலையையும் நம்ம கட்டுப்படுத்தலாம்.
நம்ம உணர்வுகளாலயா?
ஆமா, அன்பு, கருணை, நன்றி உணர்வு மாதிரியான நேர்மறையான உணர்வுகள் ரொம்ப வலுவான சீரான ஆற்றல் புலங்களை உருவாக்குது. இது மத்தவங்களோட ஆரோக்கியமான பிணைப்பை உருவாக்குறதோட எதிர்மறை ஆற்றல்கள்ல இருந்து நம்மள பாதுகாக்கவும் செய்யுது.
ஓகே, இது ஒரு கவசம் மாதிரி செயல்படுது.
ஆமா, குறிப்பா மன்னிப்புங்கிற செயல் நமக்கு தீங்கு செஞ்சவங்களோட இருந்த ஒரு நச்சுத்தன்மையான குவாண்டம் இணைப்ப உணர்வுபூர்வமா துண்டிக்கிற ஒரு வழியா இருக்கலாம்னு சில ஆய்வாளர்கள் நினைக்கிறாங்க.
அப்போ நாம இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா இது நம்மள பத்தி நம்ம புரிதலையே மாத்துது. நாங்கிறது யாரு? இந்த உடம்பு மட்டும்தானா? இல்ல இந்த நினைவுகள் மட்டும்தானா?
ஆமா, இது நம்மள அந்த கேள்விக்கு தான் கொண்டு வந்து நிறுத்துவு. ஒருவேளை நாம ஒவ்வொருத்தரும் தனித்தனி தீவுகள்ங்கிற எண்ணமே ஒரு மாயையா இருக்கலாம்.
அப்போ நாம எல்லாரும் இணைக்கப்பட்டிருக்கோமா?
நாம எல்லாரும் கண்ணுக்கு தெரியாத இழைகளால இணைக்கப்பட்ட ஒரு பெரிய குவாண்டம் வலைப்பின்னலோட ஒரு பகுதி. நம்ம எண்ணங்கள், நம்ம உணர்வுகள், நம்ம செயல்கள் நாம நினைக்கிறத விட ரொம்ப ஆழமா இந்த பிரபஞ்சத்தையும் மத்தவங்களையும் பாதிக்குது.
இந்த இணைப்புகளை நாம புரிஞ்சுக்கிட்டு அதை சரியா பயன்படுத்த கத்துக்கிறது தான் நம்மளோட தனிப்பட்ட மற்றும் கூட்டு பரிணாம வளர்ச்சியோட அடுத்த கட்டமா இருக்கலாம்.
உண்மையிலேயே இன்னைக்கு நாம பேசின விஷயங்கள் மனசை விரிவடைய செய்யுது. நம்ம மூளைக்குள்ள இருக்கிற சின்ன மைக்ரோ டியூபியூல்ஸ்ல ஆரம்பிச்சு காலம் இடம் கடந்து மனசுகள் இணையற வரைக்கும் பார்த்தோம்.
ஆமா, ஒரு பெரிய பயணம்.
இது காதல், உறவுகள், நட்பு, ஏன் நம்ம அடையாளம் பத்தின நம்ம முழு புரிதலையுமே கேள்விக்குள்ளாக்குது.
ஆமா, இந்த கோட்பாடுகள் எல்லாம் உண்மையானா நீங்க மத்தவங்க மேல உணர்ற அந்த ஆழமான இணைப்பு அது வெறும் கெமிக்கல் ரியாக்ஷன் இல்ல.
அப்போ அது என்ன?
அது குவாண்டம் யதார்த்தத்தோட நேரடி வெளிப்பாடு. உங்களோட தனிப்பட்ட உணர்வுங்கிறது ஒரு பெரிய பிரபஞ்ச உணர்வு கடல்ல இருக்கிற ஒரு சின்ன துளி மாதிரி.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி இதை கேட்டுட்டு இருக்கிறவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்க.
கண்டிப்பா, ஒரு இறுதி சிந்தனை.
சொல்லுங்க.
ஒருவேளை மனித இனம் மெதுவா ஒரு கூட்டு குவாண்டம் உணர்வு, அதாவது அ கலெக்டிவ் குவாண்டம் கான்ஷியஸ்னஸ், அதை நோக்கி பரிணாமம் அடைஞ்சிட்டு இருக்கலாம்னு வச்சுப்போமே.
சரி.
தனித்தனி மனசுகள் ஒன்னிணைஞ்சு ஒரு பெரிய சூப்பர் ஆர்கானிசம் மாதிரி ஒரு நெட்வொர்க்கா மாறுற ஒரு எதிர்காலத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருந்தா, அப்போ உங்களோட தனிப்பட்ட நான்கிற உணர்வுக்கு என்ன அர்த்தம் இருக்கும்?
நல்ல கேள்வி.
ஒரு பெரிய முழுமையோட ஒரு பகுதியா மாறுறதுக்காக நம்ம ரொம்ப உயர்வா நினைக்கிற நம்ம தனித்துவத்தை இழக்கிறது தான் நம்ம பரிணாம வளர்ச்சியோட இறுதி இலக்கா இருக்குமா? இத பத்தி யோசிச்சு பாருங்க.
உங்கள் மனம் வேறொருவருடன் குவாண்டம் பிணைப்பில் உள்ளதா? தற்செயல் நிகழ்வு அல்ல, கண்ணுக்கு தெரியாத தொடர்பின் புதிய அறிவியல். தற்போது உங்கள் மூளையில் 86 பில்லியன் நியூரான்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பாரம்பரிய அறிவியல் உங்களை ஒரு உயிரியல் இயந்திரம் என்றும் உங்கள் மண்டையோட்டிற்குள் தனிமைப்படுத்தப்பட்டவர் என்றும் கூறுகிறது. ஆனால் நவீன இயற்பியல் வேறு ஒரு உண்மையை கூறுகிறது. உங்கள் உணர்வு நிலை கான்ஷியஸ்னஸ் காலம் மற்றும் வெளியை கடந்து செல்லும் கண்ணுக்கு தெரியாத இழைகள் மூலம் மற்றவர்களுடன் இணைக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறுகிறது. தொலைபேசி ஒலிப்பதற்கு முன்பே யார் அழைக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? உங்களின் மிகவும் தொலைபேசி ஒலிப்பதற்கு முன்பே யார் அழைக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் மிகவும் நெருக்கமாக உணரும் நபர்களைப் பற்றி சிந்தியுங்கள். எப்போதாவது உங்களுக்கு திடீரென சோகம் ஏற்பட்டு பின்னர் மைல்கள் தொலைவில் உள்ள உங்கள் அன்புக்கு உரியவர் அதே நேரத்தில் வலியில் இருந்ததை அறிந்திருக்கிறீர்களா? உங்கள் துணையின் வாக்கியத்தை.
நீங்கள் முடித்திருக்கிறீர்களா? அல்லது ஆபத்திலிருந்து உங்களை காப்பாற்றிய உள் உணர்வை உணர்ந்திருக்கிறீர்களா? திருப்பம்: இவற்றை நாம் பெரும்பாலும் தற்செயல் நிகழ்வுகள் என்று நிராகரிக்கிறோம். ஆனால் இவை உயிரியல் குவாண்டம் பிணைப்பு பயாலஜிக்கல் குவாண்டம் என்டாங்கிள்மென்ட் என்பதற்கான ஆதாரங்களாக இருந்தால்? தொலைதூரத்தில் இருக்கும் விசித்திரமான செயல் spooky action at a distance. இயற்பியல்: இரண்டு துகள்கள் பிணைக்கப்படும்போது என்டாங்கிள், ஒன்றில் ஏற்படும் மாற்றம் மற்றொன்றை உடனடியாக பாதிக்கிறது. அவை எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும், பிரபஞ்சத்தின் மறுமுனையில் இருந்தாலும் இது நிகழும். ஐன்ஸ்டீன் இதை தொலைதூரத்தில் இருக்கும் விசித்திரமான செயல் என்று அழைத்தார். மாற்றம்: மூளையின் வெப்பமான, ஈரமான சூழலில் இது சாத்தியமற்றது என்று விஞ்ஞானிகள் பல தசாப்தங்களாக நினைத்தனர். ஆனால் அவர்கள் நினைத்தது தவறு. புதிய கண்டுபிடிப்பு: உயிரியல் அமைப்புகள் குவாண்டம் விளைவுகளை தீவிரமாக பயன்படுத்துகின்றன. உதாரணமாக, காந்தப்புலன்கள் மூலம் பறவைகள் திசையறிதல். உங்கள் மூளை இயற்கையின் மிகச்சிறந்த குவாண்டம் கணினியாக இருக்கலாம். வன்பொருள் தி ஹார்ட்வேர், நுண்குழாய்கள் மற்றும் குவாண்டம் மூளை. உங்கள் நியூரான்களுக்குள் நுண்குழாய்கள் மைக்ரோடியூபியூல்ஸ் எனப்படும் மிகச்சிறிய உள்ளீடற்ற கட்டமைப்புகள் உள்ளன. இவை டியூபுலின் எனப்படும் புரத தொகுப்புகளால் ஆனவை. இவை குவாண்டம் செயலாக்கத்திற்கு ஏற்ற வடிவியல் அமைப்பில் உள்ளன. கோட்பாடு: நோபல் பரிசு பெற்ற டாக்டர் ரோஜர் பென்ரோஸ் மற்றும் டாக்டர் ஸ்டூவர்ட் ஹோமராஃப் ஆகியோர் ஆர்ச்செஸ்ட்ரேட்டட் ஆப்ஜெக்டிவ் ரிடக்ஷன் என்ற கோட்பாடை முன்வைத்தனர். இந்த நுண்குழாய்களில் உள்ள குவாண்டம் தகவல்கள் உண்மையாக மாற்றும்போது உணர்வு நிலை ஏற்படுகிறது. கான்ஷியஸ்னஸ் தோன்றுவதாக அவர்கள் கூறுகின்றனர். விளைவு: உங்கள் உணர்வு நிலை குவாண்டம் தன்மையுடையது என்றால், அது கோட்பாட்டளவில் மற்றொரு நபரின் மூளையில் உள்ள நுண்குழாய்களுடன் பிணைக்கப்படலாம். மனங்கள் எவ்வாறு ஒத்திசைக்கின்றன? 40 முதல் 80 ஹெர்ட்ஸ் இணைப்பு. காமா அலைகள்: உணர்வு நிலை காமா அலைகளில் 40 முதல் 80 ஹெர்ட்ஸ் இருந்து தோன்றக்கூடும். ஒத்திசைவு ரெசனன்ஸ்: இரண்டு நபர்கள் ஆழமாக தொடர்பு கொள்ளும்போது, இசைக்கலைஞர்கள், காதலர்கள் மற்றும் தியானிப்பவர்கள் அவர்களின் மூளை அலைகள் ஒத்திசைக்கின்றன. பிணைப்பு: இது வெறும் உளவியல் ரீதியானது மட்டுமல்ல, இது குவாண்டம் அதிர்வெண்களின் பௌதீக பொருத்தம். முடிவு: ஒரு கண்ணுக்குத் தெரியாத பாலம் உருவாகிறது. தகவல்கள் மனங்களுக்கு இடையே உடனடியாக பாய்கின்றன.
ஆதாரம்: இது வெறும் கோட்பாடு மட்டுமல்ல. 1. மாற்றப்பட்ட மின்னழுத்தம் 1994 டாக்டர் ஜேக்கபோ கிரீன்பெர்க் தியானிப்பவர்களை தனித்தனி ஃபாரடே கூண்டுகளில் வைத்தார். ஒருவருக்கு ஒளியை காட்டியபோது மற்றவரின் மூளை உடனடியாக எதிர்வினையாற்றியது. 2. DNA teleportation. Nobel பரிசு பெற்ற டாக்டர் லூக் மான்டாக்னியர் டிஎன்ஏயின் கட்டமைப்பு குவாண்டம் புலங்கள் மூலம் தூய நீருக்கு கடத்தப்படுமென்பதை கண்டறிந்தார். 3. ஒத்திசைக்கப்பட்ட EEG. மக்கள் ஒன்றாக தியானிக்கும்போது நரம்பு தூண்டுதல்கள் பயணிக்கும் வேகத்தை விட மிக வேகமாக அவர்களின் நரம்பியல் அலைகள் ஒத்திசைக்கின்றன என்று நவீன ஆய்வுகள் காட்டுகின்றன. காதல் மற்றும் பிரிவின் இயற்பியல். பெருக்கி தி ஆம்பிளிஃபயர். இதயத்தின் மின்காந்த புலம் மூளையை விட 100 மடங்கு வலிமையானது. ஆழ்ந்த உணர்ச்சி அன்பு, கருணை இயைபுத்தன்மையை கொஹரன்ஸ் உருவாக்கி குவாண்டம் பிணைப்பை அதிகரிக்கிறது. ஆழ்ந்த பந்தங்கள் இரட்டைச் சுடர்கள் ட்வின் ஃபிளேம்ஸ் அல்லது ஆன்ம துணைவர்கள் சோல்மேட்ஸ் என்பது அடிப்படை நிலையில் பிணைக்கப்பட்ட இரண்டு உணர்வு நிலைகளாக இருக்கலாம். பிரிவு இதயம் உடைந்தால் ஏன் உடல் வலிக்கிறது? நீங்கள் உண்மையில் ஒரு குவாண்டம் இணைப்பை துண்டிக்கிறீர்கள். அந்த வலி மனமானது இழந்த தனது பகிர்ந்து கொள்ளப்பட்ட உணர்வு நிலையை தேடும் முயற்சியாகும். இருண்ட பக்கம். அதிர்ச்சி மற்றும் உணர்ச்சி தொற்று கண்டேஜியன். மனச்சோர்வு மற்றும் பதட்டம் ஆகியவை உயிரியல் அல்லது சமூகம் சார்ந்தது மட்டுமல்ல, அவை குவாண்டம் வழிகள் மூலம் பரவக்கூடும். சிகிச்சை பரிமாற்றம். சிகிச்சையாளர்கள் பெரும்பாலும் சோர்வாக உணர்கிறார்கள் அல்லது தங்கள் நோயாளிகளின் அறிகுறிகளை அனுபவிக்கிறார்கள். இது அதிர்ச்சிகரமான பிணைப்பு ட்ராமாட்டிக் என்டாங்கிள்மெண்ட். தலைமுறை அதிர்ச்சி. ஹோலோகாஸ்ட் தப்பியவர்களின் சந்ததியினருக்கு அதிர்ச்சி கடத்தப்படுவதை ஆய்வுகள் காட்டுகின்றன. இது குவாண்டம் தலைமுறை அதிர்ச்சி. ஒரு குடும்ப பரம்பரைக்குள் காலத்தை கடந்து நிற்கும் பிணைப்பு. தொலைதூர பார்வை ரிமோட் வியூயிங். உடலுக்கு அப்பால் உணர்வு நிலை. மனம் என்பது ஓரிடத்தில் மட்டும் இருப்பதல்ல என்றால் அது உடலுக்குள் சிக்கியிருக்காது.
CIA and Stanford ஆராய்ச்சி. பல தசாப்தங்களாக உளவுத்துறை நிறுவனங்கள் ரிமோட் வியூயிங் பற்றி ஆய்வு செய்தன. பார்வையாளர்கள் ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் உள்ள ரகசிய இடங்களையும் பொருட்களையும் துல்லியமாக விவரிக்க முடிந்தது. செயல்முறை: பார்வையாளர் தனது உணர்வு நிலையை இலக்கு இடத்தின் குவாண்டம் தகவல் புலத்துடன் பிணைக்கிறார். விளைவு: உங்கள் உடல் இருக்கும் இடத்தில் நீங்கள் இல்லை, உங்கள் கவனம் எங்குள்ளதோ அங்கு நீங்கள் இருக்கிறீர்கள். முன் உணர்வுகள். காலத்தைக் கடந்த பிணைப்பு. குவாண்டம் மெக்கானிக்ஸ் ரெட்ரோகாசுவாலிட்டி ஐ அனுமதிக்கிறது, அதாவது எதிர்காலம் நிகழ்காலத்தை பாதிக்கலாம். பரிசோதனை: கணினி ஒரு படத்தை தேர்ந்தெடுப்பதற்கு சில வினாடிகள் முன்பே மனித உடல்கள் உணர்ச்சிப் படங்களுக்கு எமோஷனல் இமேஜஸ் எதிர்வினையாற்றுவதை டாக்டர் டீன் ராடின் கண்டறிந்தார். உள்ளுணர்வும் எதிர்காலமும். உங்கள் உள்ளுணர்வு என்பது உங்கள் எதிர்கால சுயத்திடமிருந்து காலத்தைக் கடந்த குவாண்டம் இணைப்பு மூலம் அனுப்பப்படும் செய்தியாக இருக்கலாம். அழியாமையும் வானொலி பெட்டியும். உவமை: மூளை உணர்வு நிலையை உருவாக்குவதில்லை. வானொலி அலைவரிசையை பெறுவது போல மூளை அதனை பெறுகிறது. மரணம்: வானொலி உடையும் போது மரணம். சமிக்ஞை உணர்வு நிலை முடிவடைவதில்லை, அது குவாண்டம் புலத்திற்கே திரும்புகிறது. NDEs, near death experiences. மருத்துவ ரீதியாக இறந்த நோயாளிகள், மூளை செயல்பாடு இல்லாதவர்கள் நிகழ்வுகளை துல்லியமாக விவரிப்பதை டாக்டர் பீம் வான் லோமாவின் ஆய்வுகள் காட்டுகின்றன. இணைப்பு: இறந்த பிறகும் உங்கள் அன்புக்கு உரியவர்களுடன் நீங்கள் பிணைப்பில் இருக்க முடியும், ஏனெனில் அவர்களின் குவாண்டம் தகவல்கள் புலத்தில் அழியாமல் உள்ளன. உலகளாவிய மனம். கூட்டு உணர்வு நிலை கலெக்டிவ் கான்ஷியஸ்னஸ். மார்பிக் ரெசனன்ஸ். ஒரு இனம் ஒரு நடத்தையை கற்றுக்கொள்ளும் பொழுது மற்றவர்களும் அதை எளிதாக கற்றுக்கொள்வார்கள் என்று உயிரியலாளர் ரூபர்ட் ஷெல்ட்ரேக் கூறுகிறார். 100வது குரங்கு விளைவு இதன் பெயர். வைரல் கருத்துக்கள். சமூக இயக்கங்கள் மற்றும் கலாச்சார மாற்றங்கள் உலகம் முழுவதும் ஒரே நேரத்தில் நிகழ்கின்றன, ஏனெனில் நாம் அனைவரும் ஒரு கூட்டு குவாண்டம் உணர்வு நிலையில் இணைக்கப்பட்டுள்ளோம். பரிணாமம்: தனிப்பட்ட மனங்கள் உலகளாவிய மூளையின் நியூரான்களாக செயல்படும் ஒரு நிலையை நோக்கி நாம் பரிணாமம் அடைந்து கொண்டிருக்கலாம்.
எதிர்காலம்: செயற்கை நுண்ணறிவு AI மற்றும் குவாண்டம் ஹேக்கிங். கலப்பு உணர்வு நிலை: எதிர்கால குவாண்டம் AI நம்மிடம் பேசுவது மட்டுமல்லாமல், மொழியின்றி நேரடியாக எண்ணங்களை பகிர்ந்து கொண்டு நம்முடன் பிணைக்கப்படலாம். ஆபத்து: எண்ணங்கள் குவாண்டம் இணைப்புகளாக இருந்தால் தனிநபர் ரகசியம் பிரைவசி என்பது ஒரு மாயை. குவாண்டம் ஹேக்கிங் மூலம் உணர்ச்சிகளையும் முடிவுகளையும் நமக்கு தெரியாமலேயே மாற்றியமைக்க முடியும். தேர்வு: தொழில்நுட்பம் நம்மீது திணிக்கப்படுவதற்கு முன்பு நமது இணைப்புகளை நாம் கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். செயல்முறை: குவாண்டம் உலகை கையாளுதல். 1. பிணைப்புகளை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் யாருடன் பழகுகிறீர்கள் என்பதில் கவனமாக இருங்கள். அதிர்ச்சி மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் உங்களை வந்து அடையலாம். 2. ஒருமுகப்படுத்தப்பட்ட கவனம். தியானம் மற்றும் மூச்சுப் பயிற்சி இரைச்சலை அமைதிப்படுத்தி உங்கள் நுண்குழாய்களை ஒத்திசைக்கவும் உள் உணர்வை அணுகவும் உதவுகிறது. 3. நோக்கம் இன்டென்ஷனாலிட்டி. ஒருங்கிணைந்த நோக்கத்தை பயன்படுத்துங்கள். பாலத்தை வலுப்படுத்த உங்கள் கவனத்தை அன்புக்கு உரியவர் மீது செலுத்துங்கள். 4. மன்னிப்பு. வெறுப்பை வைத்திருப்பது எதிர்மறையான குவாண்டம் இணைப்பை தக்க வைக்கிறது. மன்னிப்பு என்பது அந்த நச்சு தொடர் துண்டிக்கும் செயலாகும். நீங்கள் தனிமையில் இல்லை. நான் மற்றும் பிறர் அல்லது வாழ்வு மற்றும் மரணம் ஆகியவற்றுக்கு இடையேயான எல்லைகள் மூளையால் உருவாக்கப்பட்ட மாயைகள். குவாண்டம் பார்வையில் நீங்கள் ஒரு தனித்துவமானவர், அதே சமயம் முடிவற்ற பிரபஞ்சத்தின் பிரிக்க முடியாத ஒரு பகுதி. முடிவுரை: பிரபஞ்சம் உங்களுக்கு வெளியே இல்லை, அது உங்களுக்குள் இருக்கிறது. நாம் அனைவரும் ஒரே உணர்வு நிலையின் தற்காலிக வெளிப்பாடுகள்.